Hello friends, welcome back to our channel. Siragadikka Aasai இந்த மாதிரி கொண்டு போயிட்டாங்களேங்கிறது தான் நமக்கு சோகமாக இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, பார்வதியை வந்துட்டு விஜய் அந்த அளவுக்கு கீழ்த்தனமாக ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், அதுவும் வயசானவங்களுக்கு தனியாக இருக்கவங்களுக்கு ஒன்று துணை. ஏன் அவங்க இது தப்பே பண்ணியிருந்தா என்ன, மனசை விட்டு அவங்க தானே பண்ணுறாங்க, ரெண்டு மனசு ஒத்து தானே போகுது. ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறத நீங்கள் தப்பாக புரிஞ்சுட்டு இந்த மாதிரி விஜயா சொல்லி பாவம் பெரிய பிரச்சனையை கொண்டு போயிட்டாங்க. அவரோட பையனை வந்து ரொம்ப பேசி பாவம் ரொம்ப மன கஷ்டமாயிடுச்சு. ஆனால் பார்வதி கரெக்டான முடிவு எடுத்துட்டாங்க. சூப்பரான விஷயம் இது வந்துட்டு. அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மனோஜோட பிஸ்னஸும் கொஞ்சம் டல்லாக தானே போயிட்டுருக்கு. இன்னொரு பிரான்ச் ஓப்பன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த இங்கே இருக்கிற பிரான்ச்சு சரியாக பிஸ்னஸ் போக மாட்டேங்குது, ப்ராஃபிட் எதுவும் அவ்வளோ வர மாட்டேங்குதுன்னு சொல்லி அவருக்கு ஒரு பெரிய பிரச்சனை வந்து ஒன்று வரப்போகுது. அந்த பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்க பெரிய அந்த பிஸ்னஸ் கொடுத்தாங்கன்னா அந்த ஆள் பிரான்ச் கொடுத்தவரை வீட்டுக்கு வந்துடுற, வீட்டுக்கு வந்துட்டு நீ ப்ராஃபிட் எதுவும் தர மாட்டேங்கிற, ரொம்ப நஷ்டத்தெல்லாம் போயிட்டுருக்கு, என்ன நீ பண்ணிகிட்டு இருக்க, உனக்கு நான் வந்து நிறையா சேல்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், அதுக்கான எந்த பலனும் நீ கொடுக்க மாட்டேங்கிற, 3 மாதமும் எந்த பிஸ்னஸ் போக மாட்டேங்குன்னு சொல்லி வீட்டுக்கு வந்துட்டு ரொம்ப பிரச்சனை பண்ணுறாங்க. முத்து வந்து சண்டை போட்டுட்டு இருக்கப்போ பொறுமையாக இருக்க சொல்கிறாங்க. மனோஜ் வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க, நான் ஏதாவது பண்ணுறேன் சார் அப்படிங்கிறப்போ, அப்போது இந்த வீடு யார் பேரில் இருக்குது, அப்போ நீங்கள் ஒரு அத்தாரிட்டி சைன் பண்ணணும்னா அண்ணாமலை போட்டு கொடுக்குறாரு, நான் அத்தாரிட்டி சைன் பண்ணுறேன், கரெக்டான காசை வந்து அவன் கொடுத்துருவான் அப்படின்னு சொல்லி வந்து பெரிய இது மாதிரி கையெழுத்து போட்டு கொடுத்துறாங்களா. இது பெரிய பிரச்சனையாக போகுது. ஏன்டா இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க, தேவையில்லாத வேலை பண்ணுறடா அப்படின்னு சொல்லி மனோஜ் சண்டை போட்டுட்டு இருக்காங்க முத்து கூட. உடனே வந்து மனோஜ் வந்து ஒரு முடிவு எடுத்துடுறாங்க. நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன், யாரும் எனக்காக எந்த பிரச்சனையும் பண்ண வேண்டாம், எனக்கு வர வேண்டிய சொத்தை எனக்கு கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்களா. இந்த பிரச்சனை வந்து பெருசாக வரப்போகுது. ஏன்டா டேய் உனக்கு எதுக்கு இப்போ சொத்துல காசு தரணும், ஏற்கனவே அப்பாவோட 30 லட்சம் பணத்தை திருடிட்டு போனா தான் நீ அந்த காசை நீ எப்போ தரப்போகிற, உனக்கு ஏன் சொத்துல பங்கு தரணும் அப்படின்னு சொல்லி முத்து வந்து பெரிய பிரச்சனை வரப்போகுது. இது என்ன மாதிரி கொண்டு போகிறாங்க தெரியல. இங்கே பார்த்தீங்கன்னா அருணுக்கு ஒரு சைடு ப்ரொமோஷன் கிடச்சிருது. அதை வச்சுட்டு முத்து இனிமேட்டு அவர் எப்படியெல்லாம் மட்டம் தட்ட போகிறாரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சிந்தாமணி அவங்க பொண்ணுக்கும் நம்ம சத்யாவுக்கும் எப்படி இருந்தாலும் காதல் மலரும். காதல் மலர்ந்து அதில் பெரிய பிரச்சனைகளை கொண்டு வரும். அந்த பிரச்சனை வந்து நல்லபடியாக முடிய போதா இல்லை வந்துட்டு அது எப்படி போக போகுதுன்னு தான் நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கணும். இந்த கதை எல்லா சைடுமே நல்லதாக தான் கொண்டு போயிட்டுருக்கு. ரோஹிணியோட விஷயம் எப்படி தெரிய வரப்போகுது, அந்த எல்லாத்துக்கும் ஒரு கதை வந்து இதில் கொண்டு போயிட்டுருக்காங்க. ஒரு சில இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில கருத்து மட்டும்தான் இருக்குது, இவங்களுக்கான பிரச்சனை இவங்களுக்கான இதுன்னு தான் இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா முத்துக்கு ஒரு பிரச்சனை வரும், பிரச்சனை வர மாதிரி கொண்டு வராங்க. மீனாக்கு அது மாதிரி பிரச்சனை நல்லதுங்கிற மாதிரி கொண்டு வராங்க. அடுத்து ரோஹிணியோட கதை ஒன்று இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா அங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்ருதி ரவி அவங்க கதை ஒன்று போதும், அவங்களுக்கு எப்படியும் கொண்டு போகலாம், அவங்களுக்கு ஒரு கதையை வச்சு கதையை ரொம்ப நாள் இழுத்துட்டு போகலாம். அதே போல் இப்போ சத்யாவுக்கு, அடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா மனோஜுக்கு கொண்டு வந்துட்டாங்களா. அடுத்து பார்வதி விஜய் இவங்கள வச்சு கதை எவ்வளோ எல்லாத்துக்குமே இதில் வந்து கதை கொண்டு போகலாம், எப்படி வேணால் கொண்டு போகலாம். அது எப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.